வணக்கம் நண்பா. ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் பிறக்கும் போது குழந்தை என்றே கருதப்படுகின்றனர். ஆனால் இந்த சமூகத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான கல்வி கொடுக்கப்படுகிறது. நன்கு படித்து மார்க் எடுப்பவர்களை அறிவாளி என்றும், மார்க் கம்மியாக எடுக்கும் மாணவரை முட்டாள் என்றும் இந்த சமூகம் கருதுகிறது. ஆனால் மதிப்பெண் எடுக்காத மாணவன் உண்மையில் திறமையற்றவனா? இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தனக்கே உரித்தான ஒரு திறமையுடன் தான் பிறக்கிறான். ஆனால் இந்த சமூகம் அவனுடைய திறமையை காண்பதில்லை, அவன் குறைகளையே காண்கிறது. இவ்வாறு இருக்கும் உலகத்தில் எவன் ஒருவன் தன் தனித்திறமையை கண்டுபிடித்து அதை நோக்கியே தன் வாழ்க்கை பயணத்தை நகர்த்துகிறானோ அவனே ஒரு வெற்றியாளனாகிறான். பலர் மற்றவர்கள் லட்சியத்திற்காக தன் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். நண்பா, இந்த உலகத்தில் உன்னை அவமதிப்பவர்களை பற்றி சிந்திக்கவோ கவலைப்படவோ வேண்டாம். ஏனென்றால் அவர்களால் உங்களுக்கு ஒன்றும் பலனில்லை. மாறாக உங்களை நம்பி உங்கள் மீது அன்பு செலுத்தும் மனிதர்களுக்காக நேரம் செலவிடு. உனக்குள் உள்ள தனித்திறமையை அவர்களிடம் கூறு. அவர்கள் மற்றவர்கள் போன்று உங்களை தாழ்த்தி நினைக்க மாட்டார்கள். உங்கள் நலனுக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை உங்களுக்கு கூறுவார்கள். எனவே உங்கள் தனித்திறமையை கண்டுபிடியுங்கள். அதில் வெற்றியடையும் வரை உங்கள் முயற்சியை கைவிடாதீர்கள். அதில் வரும் தடைகளை தகர்த்து முன்னேறுங்கள். ஒரு நாள் வெற்றியடையும் போது உங்களை தாழ்த்தி பேசியவர்கள் உங்களை புகழத் தொடங்குவார்கள். வாழ்க்கையில் சாதனை புரிந்த ஜாக்மா, தாமஸ் எடிசன் போன்றவர்கள் முன்பு இந்த சமூகத்தால் அவமதிக்கப்பட்டவர்கள்தான். ஆனால் அவர்கள் அந்த அவமதிப்புகளை கண்டுகொள்ளாமல் தங்கள் தனித்திறமைக்கு ஏற்ற குறிக்கோளை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த குறிக்கோளுக்காகவே வாழத் தொடங்கினார்கள். அதை அடையும் வரை அயராது உழைத்தார்கள். தன்னை முழுவதுமாக நம்பினர். இன்று அவர்களது தனித்திறமைக்கும் உழைப்பிற்கும் கிடைத்த பரிசே மாபெரும் வெற்றி. நண்பா, மற்றவர்களுக்காக உன் தனித்திறமையை இழக்காதே. அது உனக்காக இறைவன் தந்த மாபெரும் பொக்கிஷம். அதை உன்னிடமிருந்து யாராலும் அழிக்க முடியாது. இந்த உலகத்தில் உன் தனித்திறமைகளை கொண்டு அனுதினமும் உழைக்கும் போதே மாபெரும் வெற்றி அடைகிறாய். நண்பா, உன்னை நம்பு, உன் திறமைகளை நம்பு, இடைவிடாது போராடு. உன் லட்சியத்தை அடையும் வரை ஒரு நாள் நீ வெற்றி அடைவது உறுதி. அந்த நாள் மிக விரைவில் உங்களுக்கு வரும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.